Radhe Krishna. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogam உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். தஞ்சாவூரில் வந்து பெரிய கோவில் தஞ்சை பெருவுடை கோவில், பிரகதீஸ்வரர் கோவில்னு சொல்லலாம். இது வந்து தஞ்சாவூர்ல தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்துல 88 கோவில்களில் இதுவும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலாக கருதப்படுகின்றது. இங்க பாத்தீங்கன்னா இங்க மிகப்பெரிய நந்தி, இந்தியாவிலே வந்து ஒரே கலர செஞ்ச சிற்பம் பாத்தீங்கன்னா அந்த நந்தியை பாருங்க, அவ்வளவு பெரிய நந்தி. இது வந்து பிரதோஷ காலத்துல வந்து இதுல வழிபாடு செய்வாங்க. இதை வந்து பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேண்டும். பிரதோஷ காலத்து வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் இங்க நடக்கிறதெல்லாம். அது மட்டும் இல்லாம இங்க மகா சிவராத்திரி, சித்திரை திருவிழா இதெல்லாம் ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன விசேஷம்னா வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு பௌர்ணமி. இன்னைக்கு வந்து தஞ்சை பெரிய உடையார், பெரிய நாயகி நல்லா ரெண்டு பேருக்கும் திருமண வைபவம் இன்னைக்கு நடந்திருக்கு. ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கோவில் வந்து சோழர்களால 10ஆம் நூற்றாண்டு சோழர்களால கட்டப்பட்டது. இதுல இருக்கிற சிற்பங்கள் அனைத்தும் ஒரு கட்டிடக்கலைக்கு வந்து எடுத்துக்காட்டா நம்ம சொல்லலாம். இந்த சோழர்கள் காலத்து சின்னங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாரம்பரியம். இந்தியாவிலே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய சின்னமாக இந்த சிற்பங்கள்லாம் வந்து விளங்குகின்றது. அதோட மட்டுமல்லாமல் உள்ள போனீங்கன்னா அந்த சிவன் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய சிவனா இருப்பாங்க. இது வரைக்கும் இந்தியாவிலேயே நம்ம வந்து பார்க்கறது வந்து ஃபர்ஸ்ட் டைம். இந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய லிங்கம் எங்க இருக்குன்னா தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்க இந்த கோவில் உள்ள வந்தீங்கன்னாவே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம கிடைக்குது. இந்த சிவனை வந்து பார்க்கறதுக்கு நம்ம கீழே இருந்து பார்த்தோம்னா மேலே இப்படி அண்ணாந்து பார்த்துதான் நம்ம கையெடுத்து வணங்குற மாதிரி இருக்கும். இந்த சிற்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்து சிற்பங்கள். இது வந்து இந்தியாவிலே வந்து ஒரு பாரம்பரிய சின்னமாக இந்த ஒரு இந்தியாவிலே நமக்கு வந்து இந்த சோழர் காலத்து கட்டிடக்கலை வந்து ஒரு பாரம்பரிய சின்னமாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாம இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பெரிய கோவில். இதை சுத்தி பார்க்கறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் ஒரு கண்டிப்பா நல்லா ரசிச்சு பார்த்தோம்னா ஒரு 5 ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களே வந்து இந்த சோழர் காலத்து கட்டிடக்கலையை கண்டு ரசித்து பயன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இங்க நந்தியை பாருங்க. இங்க சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்க வந்து குழந்தைங்க எல்லாம் விளையாடுறதுக்காக ஒரு பார்க் மாதிரி கூட அங்க அந்த பக்கம் கட்டியிருக்காங்க. இந்த சின்ன சின்ன இங்க பாருங்க, எல்லா இடத்துலயும் ஒரு கோவில்கள்.
சிவன் கோவில் உள்ள வந்து கேமரா வந்து என்ட்ரன்ஸில் ஒரு சிவனுடைய பாடல். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.